Ahmedabad விமான விபத்து இது நடந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வார காலம் வந்து ஆயிருச்சு. எல்லா மக்களுக்குமே இன்னும் இந்த விபத்து விஷயத்துல பலதரப்பட்ட கேள்விகள் எழுந்த வண்ணம் தான் வந்து இருக்கு. குறிப்பா Black box. எந்த ஒரு கோரமான விமான விபத்து வந்து நடந்தாலும் அந்த விபத்தெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லா விமானத்திலையும் பொருத்தப்பட்டிருக்கிற அந்த Black box வந்து எல்லா தகவல்களையுமே வந்து சேமிச்சு வந்து வச்சிருக்கோம். ஸோ அந்த Black பாக்ஸை நம்ம வந்து எடுக்கிறது மூலமாக தான் அதை வந்து டீகோட் பண்ணி அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நம்ம வந்து எடுக்கிறது மூலமாக தான் எதனால இந்த விமான விபத்து வந்து நடந்திருக்கு அப்படின்ட்டு இந்த அகமதாபாத் விமான விபத்துன்னு மட்டும் இல்லை, பொதுவாகவே எல்லா விமான விபத்து நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்படி தான் வந்து கண்டறியப்படும். இந்த Black box அப்படின்ற வார்த்தை வந்து எப்போ ரொம்பவே பரவலாக வந்து நம்ம எல்லாருமே ஊடகங்களில் கேட்டிருப்போம் அப்படின்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மலேசியன் ஏர்லைன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி முப்பத்தேழு பயணிகளோட அப்படியே கடலில் வந்து மூழ்கிச்சு. அந்த விமான விபத்து எப்படி இவ்வளோ பெருசாக கோரமாக நடந்திருக்கு அப்படின்ட்டு யாராலுக்குமே வந்து ஐடென்டிஃபை வந்து பண்ண முடியல. ஸோ அந்த டைமில் தான் அரசாங்கமே இல்லை நிறைய ஏவியேஷன் சம்மந்தமானவங்களுமே சொன்ன விஷயங்கள் Black box அப்படின்ற ஒரு விஷயம் வந்துருக்கு. அதுலேருந்து நம்ம தகவல்கள் வந்து எடுத்தால் தான் இந்த விமான விபத்து எப்படி நடந்திருக்கு அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. எல்லாருமே முதல் முறையாக அந்த விமான விபத்து மூலமாக தான் சராசரி மக்கள்லாம் வந்து கேள்விப்பட்டிருப்போம், இந்த ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்கள தவிர. ஸோ இந்த அகமதாபாத் விமான விபத்து வந்து நடந்து முடிஞ்சு இத்தனை காலம் வந்து ஆயிருச்சு, இன்னுமா அந்த Black box வந்து எடுக்கலை அப்படின்னு வந்து கேட்டால் Black பாக்ஸ்லாம் வந்து எடுத்துட்டாங்க, அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து கிடையாது. ஆனால் அந்த Black பாக்ஸில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை டீகோட் பண்ணுறதுல ஒரு சில சிக்கல்கள் வந்து இருக்கிறதா இப்போது நம்ம அரசாங்கம் சைடு இருந்து வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக இந்த Black பாக்ஸ்லேருந்து எப்படி வந்து இன்ஃபர்மேஷன் வந்து எடுப்பாங்க அப்படின்னா, இது ஒரு ஒரு மிஷினரி ப்ராசஸ் தான், எல்லாமே ஒரு மிஷின் சம்மந்தமான ப்ராசஸ் தான். ஆக்சுவலாக எல்லா வாய்ஸுமே வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கும். இது வந்து ஏவியேஷனில் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே சொன்ன ஒரு விஷயம்தான். அது டுவெல் ஹவர்ஸாக வந்து இருக்கட்டும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக வந்து இருக்கட்டும், ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸாக வந்து இருக்கட்டும். ஸோ என்னென்ன வந்து நடந்திருக்கோ அந்த லாஸ்ட்டு ப்ராசஸிங் ஆஃப் அந்த ஏரோப்ளைனில் இருக்கக்கூடிய எல்லா வாய்ஸ் ரெக்கார்டிங்குமே பைலட் என்ன வந்து பேசியிருக்காரு, உள்ள மைக்கில் என்ன வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, இல்லை வேறு என்ன தே ரொம்ப ஹார்ஷான வாய்ஸஸ் வந்து கேட்டிருக்கு, இது எல்லாமே இந்த Black பாக்ஸில் முழுக்க முழுக்க ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷனுமே வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மிஷினரி ப்ராசஸில் அந்த Black பாக்ஸை போட்டு அவங்க வந்து அந்த டீகோட் பண்ணுற விதத்தில் வந்து என்ன எடுப்பாங்க அப்படின்னா, உண்மையிலேயே இந்த டெக்னிக்காலிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் இந்த ஏரோப்ளைன் எதனால வந்து பழுதடைஞ்சு எதனால விபத்துக்கு வந்து உள்ளாயிருக்கு அப்படின்றத வாய்ஸ் ப்ராசஸையும் வந்து தாண்டி அந்த இன்ஃபர்மேஷன் டிகோடிங்னு வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் பயங்கரமான டெக்னிக்காலிட்டிஸ் டேர்ம். ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் மாதிரி ஒரு பத்து கம்ப்யூட்டர்ஸ் வந்து வரிசையை வந்து வச்சு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிகோட் பண்ணி தான் வந்து எடுப்பாங்க, இன்ஃபர்மேஷன்ஸை வந்து டம்ப்பாக வந்து எடுப்பாங்க அப்படின்றது தான் ஏவியேஷன் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே நம்மளோட சேனலில் வந்துருக்கக்கூடிய இன்டர்வியூஸ்லேயே நிறைய பேர் வந்து இதை வந்து பதிவு பண்ணியிருந்திருப்பாங்க. இப்போ இந்த Boeing seven eighty seven aircraft இதில் இருக்கக்கூடிய பிளாக் பாக்ஸை வந்து டீகோட் பண்ணுறதுல என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்கன்னா, பொதுவாகவே ஒரு விபத்து வந்து நடந்துச்சு அப்படின்னா ஒரு ஹார்ஷான ஒரு கோரமான விமான விபத்தெல்லாம் வந்து நடக்கிற வந்து பட்சத்துலையும் இந்த பிளாக் பாக்ஸ் வந்து ஓரளவு ஸ்ட்ராங்காக தான் வந்து இருக்கும். அதுக்கு எதுவுமே வந்து ஆகாது. மேக்சிமம் அதை எந்த எவ்வளோ பெரிய விபத்தாக இருந்தாலும் அதை வந்து டேமேஜ் பண்ண வந்து முடியாது. பிளாக் பாக்ஸ்க்கு எந்த ஒரு டேமேஜுமே வந்து இருக்காது. அப்படி தான் அதை வந்து மேனுஃபேக்சரே வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால தான் அதுக்கு பேர் வந்து பிளாக் பாக்ஸ்ன்னு வந்துருக்கு. ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு பெட்டி, அதை நீங்கள் ஈஸியாக வந்து டேமேஜ் வந்து பண்ணிட முடியாது. எவ்வளோ பெரிய கோரமான பயங்கரமான விபத்துகள் வந்து நேர்ந்தாலும் அது அழியக்கூடாதுன்ற வகையில தான் அதை வந்து மேடப்பே வந்து பண்ணியிருப்பாங்க. பட் இங்கே என்ன சிக்கல் ஆயிருக்கு அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்மளே வந்து கேள்விப்பட்டிருப்போம், அந்த ஃபியூவல் கன்சம்ஷன் ரொம்பவே ஓவர்லோடு டேங்க் ஃபுல்லாக அந்த ஏரோப்ளைனில் வந்து இருந்ததுனால அது ஃபோர்ஸாக வந்து மோதி அது மூலமாக மிகப்பெரிய வெடி விபத்து வந்து அது கிராஷ் ஆனதுக்கு அப்புறமா ஒரு வெடி விபத்து ஏற்பட்டு மிகப்பெரிய அளவில் வந்து விபத்து வந்து ஆயிருக்கு நெருப்பு மூலமாகவே. ஸோ ஹை கன்சம்ஷனாக இருக்கக்கூடிய இந்த வெடி விபத்து வந்து ஏற்பட்ட காரணத்தினால இந்த பிளாக் பாக்ஸை வந்து ரொம்பவே டேமேஜ்னு இதை வந்து சொல்லிட முடியாது. பட் இதை டீகோட் பண்ணுறதுல அதை ரொம்பவே ஹை கன்சம்ஷனாக அந்த ஹீட்டில் வந்து இருந்ததுனால இந்த இன்ஃபர்மேஷனை வந்து நம்ம டீகோட் பண்ணுறதால நிறைய சிக்கல் இருக்குது. அது சரியாக வந்து நம்மளால் டீகோட் பண்ண முடியலை அப்படின்ட்டு வந்து ஒரு தகவலை வந்து சொல்கிறாங்க. இதுலேயுமே நிறைய கேள்விகள் ஒரு சராசரி மக்களுக்கே வந்து எழதான் வந்து செய்யுது. நம்ம இந்தியா எவ்வளவோ வந்து மிகச்சிறந்த நாடாக வந்து மாறிடுச்சு. டெக்னிக்காலிட்டிஸில் ஃபெசிலிட்டிஸ்லலாம் நம்ம வந்து எவ்வளோ வந்து முன்னேறி வந்து போயிட்டுருக்கோம். அப்படி இருக்கிற சமயத்தில் ஒரு பிளாக் பாக்ஸில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை டீகோட் பண்ணுறதுல நமக்கே வந்து கஷ்டமாக வந்திருக்கா. ஏன்னா நம்மளோட ஏர்லைன்ஸுமே ரொம்பவே பாதுகாப்பான மிகச்சிறந்த ஏர்லைன்ஸாக தான் வந்து இருந்திருக்கு. இந்த மாதிரி பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை ஏதாவது பெரிய அளவில் நடக்கக்கூடிய இந்த விமான விபத்தை தவிர்த்து ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூர்டான ஒரு ஏர்லைன்ஸாக தான் நம்ம இந்தியன் ஏர்லைன்ஸும் வந்து செயல்பட்டுட்டு வந்து வந்திருக்கு. ஸோ அப்படியெல்லாம் இருக்கிற பட்சத்தில் இவங்களால இந்த இன்ஃபர்மேஷனை வந்து எடுக்க முடியலை அப்படின்னு வந்து பார்த்தா அதுக்கு எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் என்ன வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஹீட்டில் ரொம்பவே வந்து அது ரொம்ப நேரம் அந்த பிளாக் பாக்ஸ் வந்து இருந்த காரணத்தினால அந்த பிளாக் பாக்ஸ் வந்து சேதமடையாத பட்சத்துலையும் அதில் அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து இருக்குது. பட் அந்த டீகோட் பண்ணக்கூடிய அந்த முக்கியமான அந்த சர்க்கியூட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் வந்து பாழாயிருக்கு. ஸோ அதனால நம்மளோட டெக்னிக்கல் டீமை வச்சு இங்கே வந்து அதை சரியாக வந்து டீகோட் பண்ணலை முடியலை அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த காரணத்திற்காண்டி இப்போ இந்த போயிங் செவன் எயிட்டி செவன் இந்த ஏர்கிராஃப்டோட இந்த பிளாக் பாக்ஸை அமெரிக்கா நாட்டுக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அது இந்நேரம் அமெரிக்காவுக்கு வந்து போயிடுச்சு.
ஏன் வந்து அமெரிக்கா அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, இந்த போயிங்கோட மெயின் ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து அமெரிக்காவில் தான் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த போயிங் டீமே வந்து அவங்க தான் இதை மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு வந்து எடுக்கணும். அரசாங்கத்தோட பார்வையில் அவங்க தான் அந்த இன்ஃபர்மேஷனை வந்து டீகோட் பண்ணி வந்து கொடுக்கணும். எதுவுமே அவங்க இப்போ நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, கம்பெனி வந்து உண்மையை வந்து மறைக்கும் அப்படின்லாம் வந்து அரசாங்கத்துக்கு தெரியாமல் வந்து எதுவுமே இங்கே மறைக்கவே முடியாது. கண்டிப்பாக அதில் என்ன இன்ஃபர்மேஷன்றதுக்கும் அரசாங்கத்துக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து தெரிஞ்சிருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே வந்து இல்லை. பட் அது அரசாங்கம் எந்த ஒரு ஒளிமுறையுமே வந்து இல்லாமல் இதனால தான் அந்த விபத்து நடந்திருக்கு அப்படின்றத வந்து தெரிய வந்து படுத்தணும். ஸோ அதனால இப்போ இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய போயிங்கோட ஹெட் குவார்ட்டர்ஸில் தான் இந்த பிளாக் பாக்ஸ் வந்து இருக்குது. அதை வந்து டீகோட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. பட் இதில் என்ன ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, சுமாராக ஒரு ரெண்டு மாத காலம் கூட ஆகலாம் இந்த இன்ஃபர்மேஷனை, அந்த வாய்ஸோட அந்த ஸ்கிரிப்ட்ஸோட என்ன வந்து மேட்ரு வந்து நடந்திருக்கு, எதனால ஆக்சுவல் ஃபால்ட் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்ற அந்த மெசேஜ் நம்ம டீகோட் பண்ணி எடுக்கிறதுக்கே ஒரு ரெண்டு மாத காலம் வந்து ஆகலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. இது நிறைய பேருக்கு ஒரு சில கேள்விகள், இது இது ஏதாவது குளறுபடி பண்ணிடுவாங்களா அந்த ரெண்டு மாத காலத்தில் அப்படின்ட்டு ஒரு நிறைய சந்தேகங்களே வந்து இருந்த வண்ணம் தான் வந்திருக்கு. ஒரு பக்கம் நம்ம இந்தியாவுக்கு நம்ம இந்தியாவுக்கும் இதில் இருக்கக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷனை எடுத்து அறிக்கையாக வந்து வெளியே விடணும், அது ஒன்று. போயிங்கோட கம்பெனிக்கும் அவங்களுமே அந்த இது விடணும், அது அவங்களோட பொறுப்பு, இது ஒன்று. இன்னொரு பட்சத்தில் இங்கிலாந்து நாட்டில் இருந்தும் இந்த இன்ஃபர்மேஷன் உடனே வந்து வேணும் அப்படின்ட்டு ப்ரெஷர் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண அந்த இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரில் ஐம்பத்தி மூணு பேர் கிட்டத்தட்ட இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த நபர்களாக வந்து இருந்திருக்காங்க. அவங்களாம் வந்து டூர் வந்து வந்தவங்களாம் வந்து இருந்திருப்பாங்க இந்தியாவில், இல்லை வேறு வேறு ஒரு சில காரணங்களுக்காக அப்படி வந்து இந்தியா சுற்றி பார்க்க வந்து வந்திருப்பாங்க. ஸோ அதை முடிச்சுட்டு அவங்க லண்டன் போகிற இந்த சமயத்தில் தான் இந்த விஷயம் வந்து ஆன காரணத்தினால ஸோ இங்கிலாந்து நாட்டுக்காரங்க இந்த ஐம்பத்தி மூணு பேர் எங்களோட நாட்டை வந்து சேர்ந்தவங்க, ஸோ இது எங்களுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியாக வந்துருக்கு. உங்கள் அரசாங்கம் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக இந்த ரிப்போர்ட்டை, ஏன் இந்த விபத்து நடந்திருக்கு அப்படின்ற ரிப்போர்ட்டை எங்களுக்கு சப்மிட் பண்ணியே தீரணும் அப்படின்றத கட் அண்ட் ரைட்டாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டெக்னிக்கல் டீமில் இருந்து இந்த பிளாக் பாக்ஸில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை எடுக்கிறதுக்கு ரெண்டு மாத காலமெல்லாம் வந்து ஆகும் அப்படின்னு வந்து சொல்ல வந்து பட்டாலும், ஒரு பக்கம் இந்த ப்ரெஷர்ஸ் எல்லாம் இவங்க கிட்ட வந்து வந்து வந்துக்கிட்டே தான் வந்திருக்கு. இதை சீக்கிரமாக இந்த அறிக்கையை தாக்கல் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இந்திய அரசாங்கமும் ஏர் இந்தியா போயிங் இந்த ஒரு கம்பெனியும் இவங்க எல்லாருக்குமே இந்த பொறுப்பு வந்து இருக்குது. ஸோ பார்ப்போம், கூடிய விரைவில் இந்த பிளாக் பாக்ஸில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வந்து அக்யூரேட்டாக என்னவா வந்து இருக்குது அப்படின்ட்டு. அது வந்தால் நம்ம இது இவ்வளவு நாள் வந்து யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த ஆக்சுவலாக இப்போ வந்து என்ன எல்லாரும் என்ன வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, ரேட் அப்படின்ற ஒரு டெக்னிக்கல் அந்த சைடில் வந்து அந்த ஃப்ளைங்ஸ் மாதிரி வந்து இருக்கும் இல்லையா, ஸோ அதுதான் மேஜராக வந்து இருக்கக்கூட அப்படின்றத நிறைய பேர் வந்து ரிசர்ச் பண்ணி ஓரளவு அக்யூரேட்டாக வந்து சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் இந்த Black box வந்து வந்தால் தான் எக்ஸாக்டாக அந்த மொமெண்ட்டில் என்ன நடந்திருக்கு அப்படின்றது வந்து தெரியும். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம்.